அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நீ பத்துக்காணி கோயிலில் சிறப்பாக பௌர்ணமி பெருவிழா நடைபெற்றது. உணவு நல்லபடியாக இருந்தது. நான் சொல்லிட்டேன், சாம்பார் மட்டும் கொஞ்சம் தண்ணியாக வைங்கன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் முகத்தடிச்ச மாதிரி இருக்கும். மற்றபடி ஃபுட்டு எக்ஸ்ட்ராடனரியாக இருந்தது. நல்ல நீட் அரேஞ்ச்மெண்ட்ஸு. நிர்வாகத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது விஷயம் வந்து, நான் பின்பற்றக்கூடிய விஷயம் நீங்களும் பின்பற்றுங்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு சிஸ்டத்தில் ஒரு ஆர்டினரி மேன். இப்போ என்னை யாராவது பார்க்க வரணும் ஸ்பெசிஃபிக்காக, அது வெளிநாடோ உள்நாடோ உள்ளூரோ, நான் வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்தாங்கன்னா அக்செப்ட் அண்ட் அக்ரீடு. நான் வந்து வரப்போகிறேன், உங்கள் அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாலும் ஓகே. நான் வந்துட்டேன், எனக்கு உங்கள் நான் சென்னையில் தான் இருக்கேன், நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களை பார்க்கலாமா அப்படின்னா, அவங்களுக்கு நேரம் இருக்கின்றது, நமக்கு நேரம், அவங்களுக்கு வந்து இப்போ மீட்டிங் பண்ணுறதுக்கு நேரம் இருக்குது, நாமளும் நேரம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை க்ரியேட் பண்ணி அதுக்கு நம்ம வந்து குனிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து வெற்றி பெற முடியாது. இன்ஸ்டன்ட் நீங்கள் வெற்றி பெறணும், ஒரு செல்வந்த மனநிலையில் இருக்கணும், ஒரு பற்றாக்குறை மன மனநிலை இல்லாமல், பற்றாக்குறை எண்ணம் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் நேரத்தை பிறர் எடுக்க அனுமதிக்காதீர்கள். சிலர்லாம் வந்து என்னை திட்டுவாங்க, நீ வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிற, உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஷார்ட்டாக பேசுறதுக்கு, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, அப்புறம் எப்படி வந்து நீ வந்து உன்னை மூணு ஸ்பீடுக்கு பேசணும்னு ஆசைப்படுறேன்ட்டு. என் ஸ்பீடுக்கு பேசணும்னு ஆசைப்படலை, ஆனால் சுருக்கமாக பேசுறதுக்கு யாரும் வந்து யாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி கூட வந்து ஒரு அம்மா வந்து எனக்கு பத்துக்காணியில் வந்து சந்தித்து பேசினாங்க, சிதம்பரத்துலேருந்து. அவங்க பேர் அவங்க வந்து பேர் தெரியும் எனக்கு. அவங்க வந்து த ரேஷன் அரிசி இதில் வேலை பார்க்குறாங்க, அந்த ஆஃபீஸில், சிவில் சப்ளைஸில். அவங்க சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஐம்பது கிலோ ஒரு மூட்டை வருதுன்னா மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோ கம்மியாக தான் இருக்கும், அங்கேயே எடுத்துருவாங்க சார், மேலேருந்து கீழே வரைக்கும் லஞ்சம் சார், நம்ம கொடுத்து தான் சார் ஆகணும். அது மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகளே பேசிட்டு இருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், அம்மா நானும் கோயிலுக்கு வந்திருக்கேன், ஜென்ரலாக வந்து ஏதாவது விஷயம் பேசினா ஓகே, நீங்கள் அது குறை இது குறை இது நிச்சயம் இது பிரச்சனை, உங்கள் கணவர் உங்கள் லைஃப் இதுக்கான நேரம் இதுக்கான தளம் இது கிடையாது அப்படின்ற சொல்லி அவங்க அதுக்கப்புறம் என்னோடய நண்பர் வந்து பிரபலமான உலகத்தில் மிக பிரபலமான ஒரு வாஸ்து நிபுணர் அங்கே இருந்தார், அவர் கூட லிங்க் பண்ணி விட்டுட்டேன். நம்பர் ஒன் அவர் தான். ஒரு வானம் ஒரு சூரியன் ஒரு பூமி ஒரு சந்திரன்ற மாதிரி ஒரு கோவிந்தன் வந்து பார்த்துக்கோன்ட்டு. மேட்டர் என்னென்னா, அவங்க அவங்க பண்ணதை நியாயப்படுத்திட்டு இருந்தாங்க.
எவனை எல்லாம் திருடுறானுங்க, அதனால் நானும் கீழே இருக்கணும் திருடுறத தவிர ஒரு வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதாவது ரேஷன் அரிசி என்பது வந்து அந்த திருட்டு என்பது மன்னிக்கவே முடியாத குற்றம். பஞ்சமா பாதகங்கள் ஒரு ஐந்து சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது அஞ்சு சேர்த்தா கூட இது ஈக்குவல் கிடையாது. அதை விட மோசமான ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்ட குற்றம் வந்து ரேஷன் அரிசியை திருடுறது. அங்கேருந்து டன் டன்னாக போகுது, இங்கேருந்தே போகுது அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு விஷயமாக அவங்க சொன்னாலும் அதுக்கு யார் உடந்தையாக இருந்தாலும் அது மிகப்பெரிய தவறு. உங்கள் குடும்பம் பாதிக்கும். நம்ம ரெண்டு அதை பாதிக்கணும் இப்படி இப்படிலாம் கிடையாது. ரேஷன் அரிசியை திருடுறீங்களா, ஏழைகளுக்கான உணவை உணவில் நீங்கள் கை வைக்கிறீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க. நான் என் வாயால் நெகட்டிவாக சொல்லலை. அப்படி வந்து அது பணிஞ்சு தான் போகணும், குனிஞ்சு தான் போனால் வேலையை ரிசைன் பண்ணிட்டு பிச்சை எடுப்பது சிறப்பு. அதில் வந்து தப்பே கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் என்ன தப்பு வேணால் பண்ணுங்கள், ஏழைகளுடைய அரிசியை பிடுங்குறீங்க, ஏழைகளுடைய எண்ணெயை பிடுங்குறீங்க, அதில் கலப்படம் நடக்குது அப்படின்னா அது மன்னிக்கவே முடியாத குற்றம். இதுக்கெல்லாம் தண்டனை உண்டு. அது இந்த ஆட்சியாளரோ அடுத்த ஆட்சியாளரோ யாரோ நமக்கு தெரியாது. ஆனால் இறைவனோட கோர்ட்டில் கடுமையான தண்டனை உண்டு. இது என்ன பரிகாரம் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு அடுத்த விஷயம் வந்து ஒரு அன்பு சகோதரி எப்பவுமே சிரிச்ச முகமாக அவங்கள நான் பார்த்துருக்கேன், அண்ணன் என்னன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து கரூரை சேர்ந்தவங்க. அவங்களும் வந்து வட்டிக்கு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து மொத்தம் அசலுக்கே மோசமாகி என் கம்பெனியை மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நேரத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு இடத்துல கடன் வாங்குறாங்க. ஒரு பாண்ட் பேப்பரில் கையெழுத்து வாங்கணும். ஆனால் அவங்க வந்து பத்து பாண்ட் பேப்பரில் கையெழுத்து வாங்குறாங்க. ஏன்னு கேட்டால் இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வந்துன்னா வந்து தப்பிச்சுக்கிறதுக்குன்னு சொல்லி உடனே ரொம்ப நெருக்கமான இவங்க தான் அவங்களுக்கு கல்யாணமே பண்ணி வச்சுருக்காங்க, கையெழுத்துலாம் போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் என்ன இடைவெளியில் அந்த பணத்தையும் செட்டில் பண்ணுறாங்க, பணத்தை கொடுத்துட்றாங்க, வட்டியோடு சேர்த்து கொடுத்துறாங்க, என்னவோ பேசப்பட்டதை கொடுத்துறாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் அவங்க பத்திரத்தை திருப்பி கொடுக்கல, கையெழுத்து போட்ட பத்திரத்தை. என்னன்னு கேட்கும்போது உங்களோட அக்கா கடன் வாங்கியிருக்காங்க, அந்த பணத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் எப்படி அதை கொடுக்க முடியும் போது, இல்லை நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த வட்டி கூட்டவங்க இவங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நடுவில் வந்து அது அப்படியே பஞ்சாயத்தாகி கோர்ட்டில் வந்து இவங்க இவங்களோட இடத்த அட்டாச் பண்ணி ஒரு கேஸை போட்டுறாங்க. அதோட வேல்யூ வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏக்கர் ஒரு கோடி இருக்குன்னா, வெறும் வந்து ஒரு ஏழு லட்ச ரூபாய் இவங்க வாங்கி திருப்பி கொடுத்ததுக்கு யாரோ ஒருத்தன் வந்து இவங்க குடும்ப குடும்ப குடும்பத்தில் கொடுக்கல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அஞ்சு கோடி ரூபா சொத்தை அபகரிக்க ஒரு முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே நடந்திருக்கு. எனக்கு என்னென்னா வந்து இப்போ என்னை கேட்டாங்க என்ன பண்ணுறதுன்ட்டு. அவன் ஐம்பது லட்சம் கேட்கணும், ஏழு லட்சம் கேட்கணும், கொடுத்துருங்க சிஸ்டர், நமக்கு வேணாம். ஏன்னா நம்மளும் வந்து வட்டி கடன் வச்சு ஏதோ ஒரு தவறு தப்பு நடந்திருக்கும். அது வட்டியோடைய பிரச்சனையை வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஒரு நாளைக்கு வட்டி விட்டுருந்தா கூட அதோடைய வலி பயங்கரமான வலியாக இருக்கும், பிரச்சனை பயங்கரமாக இருக்கும். அப்போது அந்த இடத்துல அவன் ஒட்டுமொத்தமாக நம்ம கிட்ட பணத்தை வாங்கி எல்லா வலியும் அவன் எடுத்துக்கிறனும் போது அவனை நீங்கள் ச சபிக்காதீங்க, கொடுத்து தொலைங்க. அவன் எப்படி நல்லா இருக்க முடியும்? ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு கோடி ரூபா சொத்தை எதிர்பார்க்குறவன் எப்படி நல்லவனாக இருக்க முடியும்? இத்தனைக்கும் இவங்க தான் அவனுக்கு அந்த அந்த ஆளுக்கும் அவங்க மனைவிக்கும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டெக்னிக்கலாக அந்த வட்டி வியாபாரிகள் வந்து அவங்க பேரில் கேஸ் போடாமல் வேறு யார் பேர்லேயோ கேஸ் போடுவாங்களாம். வேறு யாரையோ செட் பண்ணி கேஸ் போட்டு இதுக்குன்னு சில வக்கீல்கள்லாம் இருப்பாங்க போல் இருக்கு. பட்டு மேட்ரு என்னென்னா, பணம் இது போல் அடுத்தவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் ஏமாற்றி பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க பணம் வந்து குவியும் உங்கள்கிட்ட, அதெல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வட்டி என்ன பண்ணுமோ அந்த தவறான ஒரு வழியில் வந்த பணம் வந்து என்ன பண்ணுமோ அது வந்து அது வார்த்தைகளால் வந்து நம்மளால் விவரிக்க முடியாது. அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேராக இருந்துங்க. அந்த சகோதரிக்கு வார்த்தைகளை தவிர வேறு எதுவும் நமக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ நீங்களாம் கவனமாக இருங்க. கடன் கொடுக்குறாங்க, கடன் வாங்குறீங்கன்றதுக்காக எல்லா பேப்பர்லேயும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு இளிச்ச வாயனாக மாறிவிடாதீர்கள். அதே நான் பார்த்த வரைக்கும் இது போல் தப்பு பண்ணுறவங்க, இப்போ இவங்க வந்து என்னோடய சகோதரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்க சொந்தக்காரங்க தான் வந்து அதுக்கு கடன் கொடுக்கணும். ஆனால் அவங்களாம் அதுக்கு துளி கூட சொரணம் இல்லாமல் அவங்க பாட்டு ஹாப்பியாக ஊர் சுற்றிட்டு இருக்காங்களாம். நல்லா நல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரூமை போட்டு தின்னுட்டு. அப்போது ஒரு பக்கம் வந்து நம்ம உறவினரோட பிரச்சனை, அவங்களுக்கு அந்த சொரணம் கிடையாது, இந்த இந்த கொஞ்சம் கூட நம்ம தங்கச்சி அண்ணன் பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு வருத்தம் கிடையாது. அந்த பக்கம் வந்து எவனோ வாங்கின கடனுக்கு மாட்டான் ஒருத்தன் அப்படின்னு அவனை மொட்டடிக்கிற வேலை போன்ற ரெண்டு விஷயங்களுமே இந்த பூமியில் இருக்குது. அப்போது ப்ளஸ்ஸும் மைனஸும் நடுவில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ப்ளஸ்ன்றது பாசிட்டிவிட்டியை சொல்லலை, ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் நான் சொல்கிறேன். ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் வந்து நம்ம தவிர்ப்பது நல்லது. பணம் நீங்கள் வந்து ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து கொஞ்சம் அந்த ப பண விஷயத்தில் நீங்கள் தயவுசெய்து யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்காதீங்க, யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க, யார்ட்டையும் போய் வந்து கடனும் கேட்காதீங்க. அது உங்களுக்கு உறவை முறிக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். அதான் வந்து முதல் விஷயம் என்னென்னா, புதிய ஐடியாக்களும் கண்டுபிடிப்புகளும் பலரை கோடீஸ்வரர்களாக மாற்றியிருக்கின்றன. புதிய ஐடியாக்கள் நீங்கள் வந்து நமக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ரூம் போட்டெலாம் யோசிக்க வேணாம்.
பிற நேரத்தை மிச்சப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கணும், அவங்க அவங்களுக்கு செலவை குறைக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். இது போல் எந்த கண்டுபிடிப்பும் உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும். ஸோ அடுத்தவனுக்கு நேரம் மிச்சமாகணும், அடுத்தவனுக்கு செலவும் குறையணும். இப்போ உதாரணத்துக்கு ஓலா ஊபர் ஆப் இருக்குன்னா இது பெரிய நேரம் விரயம் ஒரு டைமில் இருந்தது. நம்ம வந்து புக் பண்ணோம் அப்படின்ற ஆப்ஸ் ஆப்லாம் இல்லாமல் நேரடியாக ஒருத்தங்கிட்ட போயிட்டு வண்டி வருமா, இல்லை ஐநூறு கொடு ஆயிரம் கொடுன்னு கேட்பாங்க. இந்த ஆப்பில் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபா. இப்போ தான் வந்து கோயம்புத்தூர் மாதிரி அந்த பத்து ரூபாய் இருபது ரூபா போன்ற விஷயங்கள்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதர்வைஸ் வந்து ரொம்ப டைம் கன்சூமிங், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அப்போ ஒரு ஒரு ஒருத்தன்ட்ட பேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணி அவன் ஒத்துக்காமல் அவன் அது சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு நம்மளை திட்டி அப்படிலாம் இல்லாமல் போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கே வந்து நம்மளை கூட்டு போய்டுது. ஸோ இந்த ஆப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு இன்றைக்கி. நம்ம ரெண்டு வந்து இப்போ நிறைய ஃபுட் ஆப்லாம் இருக்குது, நிறைய கா காய்கறி ஆப்பு, க மட்டன் வாங்கணும், சிக்கன் வாங்கணும், எல்லாத்துக்கும் ஆப் இருக்குது. ஸோ இது போல் நேரம் நேரத்தை வந்து நேர விரயத்தை தடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. செலவு உங்களுக்கு அதனால் குறையுதுன்னா அதுவும் வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க. ஸோ அதை நோக்கி நீங்கள் திங்க் பண்ணுங்கள். பணக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மீட்டிங் போகிறாங்கன்னா அந்த சந்திப்புக்கு முன்னாடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க. ஒரு ஒன்றுக்கு ரெண்டு முறை ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க. அஜெண்டா இல்லாமல் அந்த மீட்டிங்குள்ளே போக மாட்டாங்க. பாயிண்ட்ஸ் இல்லாமல் என்ன பேசணுன்றதை தீர்மானம் பண்ணாமல் மீட்டிங்குள்ளே போக மாட்டாங்க. ஸோ அந்த மீட்டிங்கின் முக்கியத்துவத்தை அவர்கள் உணர்ந்ததுனால தான் நம்ம பணக்காரர்களாக இருக்காங்க அப்படின்றத நீங்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நாம் வந்து ஒரு காய்கறி வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல போய் வாங்கிட்டு வருவாங்க. எல்லோரும் ஒரே இடத்துல வாங்குவாங்க. வந்து அப்புறம் காய்கறியில் அந்த உருளைக்கிழங்குல பெருசு இருக்கும், சின்னது இருக்கும், நடுவாந்திரமாக இருக்கும். வந்து மார்க்கெட்டுக்கு வந்து எல்லாத்தையும் தரம் பிரித்து அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் ஆகிடும் தரம் பிரிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் தான் விற்பாங்க. ஆனால் இவங்க ஒரு ஒரு அதில் வந்து ஒரே ஒரு ஆள் பார்த்திங்கன்னா எல்லோரும் மாதிரியும் ஒரே இடத்துக்கு தான் போவார், ஒரே இடத்துல தான் வாங்குவார். ஆனால் அவர் மட்டும் வந்த உடனே வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டார். பெருசு தனியாக, சின்னது தனியாக, நடுவாந்திரமாக தனியாக. யாருக்கும் ஆச்சரியம், இவன் மட்டும் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பார்க்கும்போது அவர் அந்த வண்டியில் வருவார் இல்லையா, அந்த மூணு சைக்கிள் அந்த நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த காய்கறி கடைங்கெல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு கொடுப்பாங்க இல்லையா. அந்த வண்டியை பொருள் எடுத்துகிட்டு வரும்போது அந்த மொத்த வியாபாரத்திலேருந்து வாங்கிட்டு விற்கணும்னு வரும்போது அதை ஆட்டோமேட்டிக்காக வந்து மேடு பள்ளத்தில் ஏற்றி இறக்கி தான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு வருவார். அது போல் வரும்போது பெருசுலாம் மேலே நின்றுடும்.
நடுவாந்திரமாக இருக்க நடுவில் இருந்திருக்கும், கீழே சின்னதெல்லாம் கீழே போயிடும், வைஸ் வர்ஸா. அப்போ இந்த இடத்துல வந்த உடனே அவர் உடனே வந்து தரம் பிரித்து பொருளை விற்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அது அவருடைய இனோவேட்டிவான ஐடியா. ஸோ வந்து ஒரு இது போல் வந்து யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ, ப்ரிப்பேர் பண்ணி மீட்டிங் போகிறாங்களோ அவங்களுடைய ஐடியாஸ் வந்து ரொம்ப இனோவேட்டிவாக இருக்குன்றது வந்து இது ஒரு எக்ஸாம்பிளாக இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாள்தோறும் நீங்கள் நாம் எல்லாருமே சாப்பிட நேரம் ஒதுக்குறோம், படிப்பதற்கு நேரம் ஒதுக்குறோம், தூங்குறதுக்கு நேரம் ஒதுக்குறோம். ஆனால் வந்து திங்க் அப்படின்ற ஒரு விஷயம், சிந்திப்பதற்கு அப்படின்றதுக்கு நேரம் ஒதுக்குறதில்ல. அது வந்து திங்க் டிங்க்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். திங்க் என்றால் மணி அடிக்கும் சத்தம், திங்க் என்றால் சிந்தனை. ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து அந்த அந்த நேரம் வந்தோடனே நம்ம சிந்திக்கணும். எதிர்கால குறிப்புகளை குறித்து, எதிர்கால குறிக்கோள்களை நினைத்து நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிடணும். பணக்காரர்கள் வந்து இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்கிறாங்க. அப்போ நாமளும் வந்து பணக்காரனாக மாறணும்னா நமக்குன்னு வந்து இலக்குகளை வந்து இலக்கு நமக்கான இலக்குகளை சிந்திப்பதற்காக தினமும் நேரத்தை ஒதுக்க வேண்டும். இதுக்கு அடுத்தது ஒருவர் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போகிறார். அங்கே இன்னொரு லேடியும் அவர் எதிர்க்க வந்து சாப்பிட உட்காடுறாங்க. இவர் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்காரு, யாரும் வந்து கேட்கல. ஆனால் அந்த அம்மா தட்டில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கேட்பார், என்னம்மா யாரும் வரமாட்டாங்க. இங்கே அப்படி கிடையாதுங்க, அங்கே பொருள்லாம் இருக்கும், உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து தட்டில் போட்டுங்க. கடைசி கவுண்டரில் பில் இருக்கும், தட்டை காமிச்சுன்னா அவங்க பில்லை போட்டு பணத்தை பே பண்ணோன்னா நீங்கள் எடுத்து வந்து சாப்பிட்லாம், இங்கே தான் ரூல் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரொம்ப ஆச்சரியமாகிடுவார். அப்போ அந்த அம்மா வந்து சொல்லுவாங்களாம், நம் வாழ்க்கை கூட ஒரு விதத்தில் இப்படி தாங்க, நாம் எதை வேண்டுமானாலும் பெறலாம், ஆனால் அதற்குரிய விலையை அல்லது உழைப்பை கொடுக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். நாம் கோடீஸ்வராக வேண்டும் என்று விருப்பப்பட்டால் கூட பிறர் வந்து உதவுவார்கள் என்று நாம் காத்திருந்தோம் அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. அது நடக்கவே நடக்காது. அது வந்து முற்றிலும் வந்து இயற்கைக்கு முரணானது, மிஷன் இம்பாசிபிள். மாறாக நாமே முயற்சித்தான் முயற்சித்தால் தான் அது அத்தனையும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனையும் நடக்கும், அத்தனையும் நம்ம பெற முடியும் என்பதுதான் அந்த அம்மா அந்த இந்த விஷயத்து மூலமாக எதிர்க்க உட்காந்துவிட்டு சொல்லுவாங்க. நானும் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நாம் கோடீஸ்வரன் ஆகணும்னா நாம தான் முயற்சி எடுக்கணும். நம்ம யாராவது வந்து தட்டி தூக்கி பல்லக்கில் வச்சு நாலு தேர் வீதியிலையும் பவனி கொண்டு வருவாங்கன்னு நினச்சோன்னா அது கனவுல கூட நடக்காது. கனவுல கூட நமக்கு அந்த விஷயம் நடக்காதுன்னும் போது நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியமா? ஸோ திங்க் பிக், மாற்றி யோசிங்க, மாற்றம் வரும். அதே போல் நீங்கள் பணம் ஈட்ட வேண்டுமானால் நீங்கள் தலைமை பொறுப்பில் இருந்தால்தான் அது முடியும்.
யார் ஒருவர் பிறர் கவனிக்காத போதும் உழைக்கிறாங்களோ அவர்தான் தலைமை பொறுப்புக்கு வந்து சரியான ஆள் அப்படின்றது தான் விஷயம். இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து அந்த ஆக்டிங் உண்டு. அப்படியே ஒரு ஓனர் வரார் அப்படின்னா அப்படியே அப்போ தான் பம்பரமாக வேலை பார்ப்பாங்க. ஏ அது போடு, இதை போடு, அதை போடு, என்ன பண்ணு, அது பண்ணு, அப்படியே அது தெரியும் அவன் நடிக்கிறது நாலு நச்சு நச்சு நாலு குத்து குத்துற மாதிரி இருக்கும். அது வந்து சரி கிடையாது. ஓனர் இருக்காரோ இல்லையோ, நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, வாங்குகிற சம்பளத்துக்கு நம்ம வேலை செய்கிறோன்ற இடத்துல இன்னும் அதிக இன்வால்மெண்ட்டோட அதிக ஈடுபாட்டுடன் நம்ம நேரம் பார்க்காமல் வேலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ரிசல்ட்ஸ் வந்து பெரிய அளவில் இருக்கும். அது உங்களுக்கு தலைமை பொறுப்பை கொடுக்கும். குறிப்பாக நீங்கள் நல்லா வேலை கற்றுக்கிங்கன்னா நீங்களே நாளைக்கு ஒரு நிர்வாகம், புதிய நிறுவனம் ஆரம்பித்து அது ஒரு நிறுவன தலைவராக கூட நீங்கள் மாறலாம். அப்போ நீங்கள் வந்து பிறர் கவனிக்காத போதும் நீங்கள் உழைச்சி உழைக்கணுன்றது தான் இந்த விஷயம். ஸோ அதுக்கு நாம் தயாராக மாறிவிடுவோம். ஒரு விஞ்ஞானி வந்து ரொம்ப அழகான ரோபோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கார். கண்டுபிடிச்சிட்டு அது வந்து எல்லா வேலையும் பண்ணும், மனிதர்கள் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் பண்ணும். அப்போ ஒருத்தர் கேட்டிருக்காரு, அப்போ எல்லா வேலையும் இந்த ரோபோ பண்ணுதுன்னா அப்போ மனிதர்கள் எதிர்காலத்தை வாழவே முடியாதுல்ல அப்படின்னு கேட்கும்போது அந்த விஞ்ஞானி சிரிச்சு கொண்டே அவர் சொல்வாராம், ஆம் உண்மைதான், இந்த ரோபோட்டை விட நாம் ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தவர்கள் என்பதை மனிதன் உணராதவரை அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப்போட முடிச்சுவாராம். நாம் வந்து ரோபோ வந்து எல்லா வேலையும் பார்க்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் வந்து அப்படி கூனி குறுகி உட்காராத வரை உட்கா உட்காராமல் நம்ம ரோபோவோட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்த ரோபோவே நம்ம தானே கிரியேட் பண்ணுறோம். ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தோன்றதை உணர்ந்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிருவோம். படலைன்னா நம்ம we are finished. அப்போ நாளைக்கு சோத்துக்கு டிங் டாங் பில் தான், ஞாபகம் வச்சுங்க. அப்போ தயவுசெய்து நம்ம மனித மூளை, மனித உடல் வந்து பயங்கர சக்தி வாய்ந்தது. அது நல்ல விஷயத்துக்கு நம்மளோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்த வழி பாருங்கள். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வந்து ஒரு வித்தியாசம் என்னென்னா, இல்லாத ஒரு நிலையை நீங்கள் எட்ட வேண்டும். இப்போ நீங்கள் ஐஃபோன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செப்டம்பர் மாதம் ஏழோ ஒம்பதோ ஒரு தேதி சொல்லி அடுத்த ரிலீஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க வந்து அது வந்து வேலையை ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இப்போ செப்டம்பர், இப்போ உதாரணத்துக்கு செப்டம்பர் பத்து அந்த ஒம்பது ரிலீஸ் பண்ணிடுறாங்க அவங்களுடைய நியூ ஐஃபோனை. பத்தாம் தேதி வந்து அடுத்த ஐஃபோன் வந்து செப்டம்பர் ஒம்பது ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லிடுவாங்க. பத்தாம் தேதி வேலையை ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா அவங்க வாடிக்கையாளர் எல்லாருக்குமே தெரியும், செப்டம்பர் ஒம்பது நம்ம புதிய ஐஃபோன் வெர்ஷனை எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் வரைக்கும் வந்துடுச்சு. இப்போ செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் seventeen pro seventeen pro max release பண்ணுவாங்க. அது அதுக்கான வேலையை வந்து அந்த நாள்லேயே ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்களுடைய கஸ்டமருக்கு வந்து நல்லா தெரியும், ஐஃபோன் ஆப்பிள் வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா அதை நான் பண்ணி காமிப்பாங்கன்ட்டு. இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருப்பதால் தான் ஐஃபோன் வந்து இன்றைக்கும் branded as number one phone brand in the world. அப்போ நாமும் நம்பகத்தன்மையை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுற மாதிரி நம்ம மேலே நம்பிக்கையை எல்லோரும் வைத்திருக்கிற அளவுக்கு நாம் தகுதி உயர்த்திக்கணும். இப்போ இந்த ரியல் எஸ்டேட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அன்றைக்கி பணம் வரணும் அப்படின்றதுக்காக என்ன பொய் வேணால் சொல்லுவாங்க. நான் இது நான் ஃபிசிக்கலாக நான் வந்து கம் அக்ராஸ் அன்னப்போட இடத்த அப்ரூவ்டு இடம்னு சொல்லி விற்பான். அப்புறம் வந்து செத்து போன இடத்த வந்து பட்டா இடம்னு சொல்லி விற்பாங்க, அக்ரி அப்ரூவ்டு இடம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஃபிசிக்கலாக கோயில் இடத்த விற்பானுங்க, ஏதாவது வந்து மடத்தோட இடத்த விற்பாங்க, அடுத்தவன் இடத்த வந்து ஒரு செகண்ட் டாக்குமெண்ட் அப்புறம் தேர்ட் டாக்குமெண்ட் போட்டு விற்கிறது. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சூடு சொரணே இருக்காது. ஒரு டைமுக்கு அப்புறம் அவன் பணம்லாம் இருக்கும், அவன்லாம் பத்து கார் வாங்கலாம், அவன் ஐம்பது கல்யாணம் பண்ணலாம், அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆனால் ஒரு நேரத்துக்கு அப்புறம் அவங்கள வந்து அந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ அவன் வந்து four twenty cheating bloody bugger bloody Bhaskar அப்படின்னு எல்லாருமே திட்டுற அளவுக்கு இருக்கும். அவன் பேரை சொன்னாலே நல்லா அரண்டு ஓடுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த பேர் நம்ம வாங்கிடக்கூடாது. அவரா அவர் பயங்கர நம்பகத்தன்மை உள்ளவருங்க, நம்பி கொடுங்க. மேன் வித் கமிட்மெண்ட் அப்படின்ற பேர் தான் நீங்கள் எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் எல்லா நேரத்துலையுமே எல்லாருமே உங்களை பற்றி சொல்கிற அளவுக்கு நீங்கள் மாற்றிக்கணும், நடக்கணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். உங்களுடைய இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் இலக்கை வந்து நீங்கள் வரைபடமாக வச்சுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த மூளைக்கு வந்து நியூமர் நம்பர்ஸ் தெரியாது, அது வந்து இமேஜ் தான் அதுக்கு வந்து தெரியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இடம் சொல்கிறீங்க, உடனே கூகுள் லொக்கேஷன் அதில் போடுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு வந்து தர்மபுரி முதல் சந்து மார்க்க பந்து அப்படின்னு ஏதோ போடுறீங்க அப்படின்னா அந்த அட்ரஸ் போட்டிங்கன்னா உடனே அது எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து கார்லேயோ பைக்லேயோ அந்த இடத்துக்கு வழி காமிச்சு கூப்பிட்டு போயிடும். அதே போல் அந்த நம்ம மூளைக்கு வந்து ஒரு பட வடிவில் நீங்கள் என்ன நடக்கணுமோ அந்த விஷயத்தை கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களை ஆட்டோமேட்டிக்காக எந்த லொக்கேஷனோ எப்படி வந்து கூகுள் மேப் கொண்டு போச்சோ அது போல் அதுவே வழியை கண்டுபிடிச்சி அதை அடைவதற்கான விஷயத்தை உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும். இது சத்தியமான உண்மை. நான் இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நிறைவாக ஒரு முறை வந்து ஒரு ஒரு சின்ன விஷயம், அதாவது வந்து இந்த பணம்னு சொல்லும்பொழுது பணத்தை வந்து எல்லாருமே நேசிக்கிறதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருமே யாருக்குமே பணத்தை வெறுப்புலாம் கிடையாது. மேபி உச்சக்கட்ட பணக்காரன் அந்த பணத்தால் நிறைய ப்ராப்ளத்தை பார்த்தவங்க வந்து வேணால் பணம் வந்து ஒரு வெறுப்புக்கான விஷயமா இருக்கும். நம்ம அந்த வெறுப்புக்கான ஓரிருவரை விட்டுட்டு பெரும்பான்மையினருக்கு பணம் பிடிக்கும். அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அந்த பணம் நம்ம எப்போதுமே நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம நோக்கி வரணும், நம்ம நோக்கி வரணும், நாம் அதை நோக்கி நகரணும், அதை செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா ஒருத்தர் கமெண்ட்டில் போடுவார், நான் இப்போது செல்வ செழிப்போடு இருக்கேன். நான் அவர் நேற்று தான் மெசேஜ் போட்டேன், இப்படி கமெண்ட் போடுறதெல்லாம் ஒன்றும் நடக்காது, அதுக்கான வேலையை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நான் ஒரு ஒரே விஷயம் சொல்கிறேன். அதுக்கான வேலை என்னென்னா, நீங்கள் வந்து இந்த மணி ட்ராப்பிங் எக்ஸசைஸ்னு ஒரு எக்ஸசைஸ் வந்து நான் ஒரு கிளாஸ் போனப்போ கற்றுக்கிட்டேன். ஒரு ஐம்பது ரூபாவோ இருபது ரூபா பத்து ரூபாவோ நீங்கள் வந்து ஒரு ஒரு சப்போஸ் ஒரு போரஸ்ட் மேன் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த ஆணோ பெண்ணோ எடுக்கணும்னு நீங்கள் போட்டால் கூட, ஆனால் வந்து நிறைய நேரங்களில் அவங்களுக்கு அது கிடைக்காமல் டிப் டாப்பாக இருக்கவங்களுக்கு அதை எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் வந்து அது என்ன, பணக்காரன் எடுக்கலாம், ஏழை எடுக்கலாம், பரம ஏழை எடுக்கலாம், நடுத்தர வர்க்கத்தின் எடுக்கலாம். யார் எடுத்தாலுமே ஒரு ரூபா தலையிலேருந்து எடுத்தால் கூட, பூமியிலேருந்து வந்தால் கூட, அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை அவங்களோட முகத்தில் காண்பிச்சு கொடுக்கும். ஸோ அந்த மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மணியை ட்ராப் பண்ணுறது வந்து ஒரு விளையாட்டாக பண்ணுங்கள். அது வந்து ஒருத்தனுக்கு கொடுத்தீங்கன்னா அது மமதை வந்துடும் நமக்கு. பணத்தை கீழே போட்டிங்கன்னா அது நம்மளோடது கிடையாது. ஆனால் அதை எடுக்கும்போது அவங்களோட முகத்தை மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னா அது என்ன ஒரு ரிச்னஸ் இருக்குன்றதை பாருங்கள், என்ன ஒரு ஜொலிப்பு, என்ன ஒரு தேஜஸ் முகம் மாறுன்றதை பாருங்கள். அது காலால் அமுக்கி எடுப்பாங்க, அது கர்ச்சிப்பை போட்டு எடுப்பாங்க, துணியை போட்டு எடுப்பாங்க, பேக்கை போட்டு எடுப்பாங்க. நிறைய வாட்டி நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அண்டு பணத்தை எந்த சூழ்நிலையுமே, அது குறிப்பாக ரூபா நோட்டையோ காயினையோ ஆறுகளில் போட வேண்டாம். அதே போல் சில கோயில்களில் வந்து கிணறு இருக்கும். குறிப்பாக இப்போ கூட காரமடையில் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஏற்பட்டது கோயம்புத்தூரில். அது அந்த அந்த கிணறுல விழுந்த பணத்தை வந்து அந்த ஈஓ டேக் ஓவர் பண்ணிட்டாங்க போல இருக்குது, அறங்காவலர் குழு சொல்லாமல், அந்த டிசியோ ஏசியோ அது மாதிரி அந்த அந்த மாதிரி ஏசி டிசிலாம் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நிறைய இருப்பாங்க போல இருக்குது ஹெச்ஆர்என்சியில் திருடுறதுக்குன்ட்டு. அப்போ அந்த அந்த அம்மா வந்து பெரிய லெவலில் அது பஞ்சாயத்து ஆகி அப்புறம் அவங்க ஏதோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்களோ ஏதோ சொல்லி கேள்விப்பட்டேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அது போல் பணத்தோட அருமை தெரியாமல் கிணத்துல போடுறதையோ ஆற்றுல போடுறதையோ தயவுசெய்து கைவிட்டுருங்க. நீங்கள் செல்வ செழிப்போடு நீங்கள் மாறுறீங்களா இல்லையான்னு பாருங்கள். அதுக்கு நீங்கள் அதில் போடுறதுக்கு பதில் டிசர்விங் பீப்புளுக்கு வந்து அது போகணும்னு மனசார நினச்சி மணி ட்ராப் பண்ணி விளையாடி பாருங்கள். அந்த பணம் போனால் போனது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என் பேர் இருக்குது, என் அட்ரஸ் இருக்குது, என் ஆதார் கார்டு அட்ரஸ் இது ஒன்று நீங்கள் திரும்பலாம் கேட்கக்கூடாது. அது வந்து ஒரு மகிழ்ச்சி. இதை நான் என்னை மேலே நம்பி பண்ணி பாருங்கள். You know what is what. இந்த பத்து விஷயங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பழமிக்க தாய் ஆண்டாளுக்கு நான் என் மனமார்ந்த நன்றி.
பணம், அதாவது மனவளக்கலை மாதிரி இது பண வளக்கலை. பணத்தோடு வாழ்வோம். பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது குணத்தை மட்டும் நம்ம தவற விட்டுறக்கூடாது. பணமோடு வாழ்வோம், மிக சிறந்த குணத்தோடு நம்ம வாழணும். குணம் இல்லைன்னா குணத்தோடு மாறணும். அதுதான் உங்களுக்கும் நல்லது, பணத்துக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.